காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் இட்லியும் மதுரை அழகர் கோயிலில் தோசையும் நைவேத்தியமாக செய்யப்படுவது எல்லோரும் அறிந்ததேயாகும். இந்நிலையில் நூற்று எட்டு திவ்யதேசங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கும் பழமை வாய்ந்த கோயிலாக கருதப்படுகிற கோவிலடி அப்பக்குடத்தான் கோயிலில்தான் நைவேத்தியமாக அப்பம் படைக்கப்படுகிறது. சுமார் மூவாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்த அப்பக்குடத்தான் கோயில் திருச்சியில் இருந்து கல்லணை வழியாக திருவையாறு செல்லும் சாலையில் உள்ளது. துர்வாச முனிவர் ஒரு சமயம் வடமாநிலங்களில் தீர்த்த யாத்திரை சென்றபோது அயோத்தி அருகே ஆட்சி செய்து வந்த உபமன்யு என்ற அரசனின் அரண்மனைக்கு சென்றார். அப்போது உபமன்யு அந்தப்புரத்தில் உள்ள பெண்களுடன் மகிழ்ச்சியாக இருந்தான். அரண்மனை காவலர்கள் துர்வாச முனிவர் வந்திருக்கும் தகவலை சென்று கூறியும் அவன் உடனடியாக சென்று முனிவரை சந்திக்கவில்லை. அதனால் தன்னை அவமானப்படுத்தியதாக நினைத்த துர்வாச முனிவர் கடும் கோபமடைந்து மன்னனிடமுள்ள செல்வகடாட்சம் அவனை விட்டு நீங்கட்டும் என்று சாபமிட்டார். அப்போதுதான் நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த மன்னன் துர்வாசரின் காலில் விழுந்து தன்னை மன்னித்து சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டினான். அதையடுத்து தென்னாட்டில் பலசவனம் எனும் இப்பகுதியில் ஒன்று மண்டல காலமான நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தினந்தோறும் ஒன்று லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்கிட அவனது சாபம் நீங்கும் என்று கூறினார். அதன்படியே மன்னனும் இங்கேயே தங்கி தினந்தோறும் அன்னதானம் அளித்து வந்தான். இந்நிலையில் அன்னதானம் நடைபெறும் இடத்திற்கு பெருமாளே ஒரு அந்தணர் வடிவில் வந்து உணவருந்தினார். அது மட்டுமல்ல, அவருக்கு மட்டுமே அங்கிருந்த உணவு போதவில்லை. அந்தளவிற்கு பீமனை போன்று பெருவயிறு உடையவர்கள் சாப்பிடுவது போல் அங்கிருந்த உணவுகள் அனைத்தையும் சாப்பிட்டு முடித்தார். அதைக் கண்ட பணியாளர்கள் இதுகுறித்து மன்னனிடம் சென்று தகவல் கூறினர். அதையடுத்து அங்கே வந்த மன்னன் அந்தணரிடம் வேறு ஏதாவது சாப்பிட வேண்டுமா என கேட்டான். அந்தணர் வடிவில் வந்த பெருமாளும் தனது பசி நீங்க அப்பம் செய்து கொண்டு வரும்படி கூறினார். அதையடுத்து அப்பம் எடுத்து வந்து பெருமாளுக்கு உபமன்யு வழங்கினான். அப்போது உபமன்யுக்கு தனது சுயவடிவை காட்டி பெருமாள் அருள் புரிந்தார். அன்று முதல் அப்பாலரங்கநாத பெருமாள் என்றும் அப்பக்குடத்தான் பெருமாள் என்றும் அவர் அழைக்கப்பட்டார். அதனால் இன்றைக்கும் இங்குள்ள பெருமாளுக்கு அப்பமே நைவேத்தியமாக படைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. உபமன்யுவின் சாபத்தை பெருமாள் போக்கிய தலம் என்பதால் குடும்ப சாபம் இருப்பவர்கள் இங்கு வந்து பெருமாளை வழிபடுவதால் சாப நிவர்த்தி ஏற்படும். குழந்தை வரம் வேண்டுவோர்களுக்கு பெருமாள் சந்தான பாக்கியத்தை தந்தருள்கிறார். பெருமாளுக்கு விருப்பமான அப்பம் பிரசாதத்தை சாப்பிட்டால் தீராத நோயும் நீங்குவதாக ஐதீகம்.